Mutton gravy தான் செய்ய போகிறேன்ப்பா. செஞ்சுட்டு இட்லி ஊற்ற போகிறேன்ப்பா. இதான்ப்பா இன்னைக்கு எங்கள் வீட்டில். கழுவுறேன்ப்பா, கழுவி எடுத்துக்கிடுவோம்ப்பா. எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க வைக்க போகிறேன்ப்பா. வச்சு பாருங்க, கறியை வாங்கிட்டு வந்திருக்கு, வெட்டி வச்சிருக்கு. வெட்டி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் வெங்காயம் அரைச்சி போட போகிறேன். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றிக்கிடுவோம். ஊத்துறேன் பார்த்துக்கோங்க. எண்ணெய் காலி ஆயிடுச்சு என்ன, அதனால் என்ன பண்ணிட்டுச்சு வாங்கிட்டு வந்து இப்படி ஊற்றுறேன் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஊற்றி அப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் போதும். வெங்காயத்தை போட்டு வதக்கணும்ப்பா. வதக்கிட்டு இன்னைக்கு இட்லிக்கு இதான்ப்பா கிரேவி, மட்டன் கிரேவி வைக்க போகிறோம்ப்பா. கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளியும் போட்டுக்கிடுவோம். தக்காளியும் போட்டு வதக்குவோம். அதனால் அப்புறம் பார்த்துக்கோங்க, இதையும் போட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டு வதக்குவோம் பார்த்துக்கோங்க. போடுவோம் மட்டனை போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டுப்பா, அப்படியே வதங்கட்டும். இப்போ பார்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். என்னடா செல்லம், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், என்ன 2 ஸ்பூன் மிளகாத்தூள், வத்தப்பொடி ஒரு அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, இது போட்டு அவ்வளோதான்ப்பா. போட்டு கிண்ட வெட்டி தான். தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். உப்பு தேவையான அளவு போட்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி வச்சுப்பா. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் ஊற்றி கிரேவி போட்டு வதக்கி வச்சிட்டோம்னா அது வாட்டு நல்லா இது பண்ணி கொதிச்சு வந்துவிட்டு அதுக்கப்புறம் இது பண்ண எடுக்கணும். போட்டாச்சு, வெயிட்டு போட்டாச்சு. வச்சிருக்கோம்ப்பா. இதோட ஆஃப் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறம் திறக்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம்ப்பா எப்படி இருக்கு என்னன்னு. பார்த்துக்கோ. ஊற்றிட்டு அப்புறம் பாருங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு அவ்வளோதான்ப்பா. எனக்கு துணியில் ஊற்றுறதான் எனக்கு பிடிக்கும் இட்லி. இந்த துணி எது துணியில் ஊற்றுற இட்லி தான் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. போகிறேன் என்ன இட்லி ஊற்றலாம். இது தண்ணி காயட்டும், தண்ணி காஞ்ச விட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க இட்லி ஊற்றணும். என்ன கிரண்டி ரெடி ஆயிடுச்சு. மாவை ஊற்றிக்கலாம், மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வைக்கலாம். தண்ணி காஞ்ச உடனே வச்சாதான் இட்லி சீக்கிரமாக வெந்து விடுங்க. இப்போ ஒரு தட்டில் ஊற்றிக்கலாம். என்ன இந்த தட்டில் ஊற்றலாம், அடுத்த தட்டில் ஊற்றலாம், அதுக்கு இந்த குழியில் ஊற்றலாம். இப்போ தூக்கி வைக்கலாமாப்பா? அங்கே பாருங்க, 4 இட்லியை தூக்கி வைப்போம். ஃபஸ்ட்டு தண்ணி காஞ்சிச்சு, இந்தாங்க இதை வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதை தூக்கி வைப்போம். என்ன நானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். காமிக்கப்பா, வெந்துருச்சுப்பா. எடுத்து நம்ம வீட்டில் ஆட்டின மாவு தான்ப்பா. நான் ஆப்ப சோடா மாவு இதெல்லாம் போட மாட்டேன்ப்பா. நம்ம வீட்டில் இதான் பார்த்துக்கோங்க, நம்ம வீட்டில் உள்ள இட்லி. என்னப்பா நம்ம வீட்டில் உள்ள இட்லி அவிச்சாச்சுப்பா, மட்டன் கிரேவி வச்சாச்சாப்பா. இதை சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்கப்பா, சாப்பிட வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஆதரவு கொடுங்கப்பா இந்த வீடியோவுக்கு.